ஹாய் மக்களே, welcome to Shamaya vlog channel. Idli தோசைக்கு சாம்பார் சட்னின்னு சாப்பிட்டு போர் அடிச்சிச்சா? அப்போ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு குக்கரில் ரெண்டு பெரிய வெங்காயம், அஞ்சு பச்சை மிளகாய், அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு தக்காளி பழம், அஞ்சு கத்திரிக்காய், ரெண்டு உருளைக்கிழங்கு, இது எல்லாத்தையும் சின்ன சின்னமாக நறுக்கி அதில் சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு தேவைக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், இதில் தண்ணியையும் ஊற்றி கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க.
எதுவுமே நடக்கலாம், சிறகின்றி இளமனம் பறக்கலாம்.
இதை குக்கர் மூடியை போட்டு மூடிட்டு அஞ்சு விசில் வர வரையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு மத்து வச்சு நீங்கள் நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. நல்லா கடைஞ்சிரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
வேண்டும் வசந்தம்
இப்போ இந்த மாதிரி இருக்கும். இப்போ இன்னொரு பேனில் தேவைக்கேற்ப எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுந்த பருப்பு பொரிய விடுங்க. கடலப்பருப்பை போட்டுக்கோங்க. அதை நல்லா செவந்த பிறகு ரெண்டு வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கோங்க.
என்ன இது என்ன இது என்ன
இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள், அவ்வளோதான் தாளிப்பு. இதை அந்த கடைசலோடு சேர்த்து இட்லி தோசைக்கு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், சும்மா அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.
நாடி எங்கும் ஓடி ஒரு கோடி மின்.